வாழ்க்கையில் கடந்து வந்த ஒவ்வொரு வெற்றி மனிதர்களையும் பார்த்து நம்ம வியந்திருப்போம். இவங்க எப்படி இப்படி சம்பாதிக்கிறாங்க, இந்த மனிதர் எப்படி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, இவங்க எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக லைஃப் லீட் பண்ணுறாங்க, இவங்க எப்படி இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய டவுட் இருக்கும். அந்த சீக்ரெட் என்னென்னா, இந்த பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு விதியை சரியாக புரிஞ்சுக்கிட்டதுனால தான் அவங்க வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலான்றது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், நம்ம ஸ்கூல் காலேஜுக்கோ ஆஃபீஸ்க்கோ ரோட்டில் ட்ராவல் பண்ணுறப்போ யூஸ்வலாக டிராஃபிக் சிக்னலில் நம்ம வெயிட் பண்ணுறது பழக்கம். சம்டைம்ஸ் கண்டினியூஸாக வர எல்லா சிக்னலையுமே நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகி நம்ம வெயிட் பண்ணுற டைம் ரொம்ப அதிகமாக சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி டைமில் நார்மல் பீப்புள் ரொம்பவே டென்ஷன் ஆகிடுவாங்க, ரொம்ப அக்ரெசிவாக ஃபீல் பண்ணுவாங்க. என்னடா இது இன்றைக்கி இப்படி நமக்கு நடக்குதுன்ற மாதிரி, இன்றைக்கி நமக்கு நாளே சரியாக இருக்க போகிற மாதிரி தெரியலையே அப்படின்ற மாதிரி. நாம் அப்படி ரொம்ப ஃபோர்ஸாக ரொம்ப அழுத்தமாக அந்த நாளே வேஸ்ட்டாக போக போகுதுன்னு நினச்ச அந்த மொமெண்ட்டு இந்த நாள் நல்லா போகாதுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அதே மாதிரி தான் நமக்கும் நடக்கும். பட் அதே நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தா சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மோஸ்ட் ஆஃப் the time அவங்க எவ்வளோ சிக்னலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ டிராஃபிக்காக இருந்தாலும் சரி, இல்லை நடுவில் ஏதோ சின்ன சின்ன இஷ்யூஸ் இருந்தாலும் சரி, அவங்களோட மைண்டை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப காமாக அவங்க அந்த நாளில் என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்கள வழிவகுத்துக்குவாங்க. அண்ட் அதே மாதிரி அவங்க அதை செஞ்சு முடிப்பாங்க. இதே போல் தாங்க நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம நல்லதாக நினைக்கிறதும் கெட்டதாக நினைக்கிறதும் அது நம்ம கையில் தான் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா விஷயத்துலையுமே நமக்கு ஈர்ப்பு விதி செயல்படும். நம்ம ஆள் மனசில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும்னு நினைக்கிறோமோ நம்புறோமோ அது இந்த பிரபஞ்சமே நடத்தி கொடுக்கும். ஈர்ப்பு விதிக்கு நல்லது கெட்டது, எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுலாம் தெரியாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை உள்வாங்கி அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அதனால் உங்கள் எண்ணங்கள் அப்புறம் உணர்வுகளை எப்பவுமே நல்ல விஷயத்துக்காக மட்டும் பயன்படுத்துங்க. உங்கள் எண்ணங்கள் அன்பு நிறைந்ததாகவும் நன்றி நிறைந்ததாகவும் மகிழ்ச்சி, தன்னம்பிக்கை, நம்பிக்கை, திருப்தி இது எல்லாம் கலந்ததாகவும் இருந்தால் உங்களுக்கு எப்பவுமே நல்லது நடக்கும். இப்போ உங்கள் மனசில் ஒரு குழந்தை சிரிக்கிறதா உருவப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் முகத்தில் சிரிப்பு வரும். உங்கள் மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், உங்கள் உடம்பும் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். அதே உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் சரியாக நடக்கலைன்னா அதை பற்றி நீங்கள் கவலைப்படுறப்போ உங்கள் முகம், மனம், உடம்பு எல்லாமே ரொம்ப ரொம்ப சோர்வடைஞ்சதாக உணர்வீங்க. அதனால் ஒரு சில உணர்வுகளை நம்ம தள்ளி வைக்கிறது எப்பவுமே நமக்கு நல்லது. சம்டைம்ஸ் நம்ம டெய்லி இனிமேல் ஹெல்த்தியான ஃபுட், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும், ப்ளஸ் ஒர்க் அவுட் பண்ணணும் நம்ம டிசைட் பண்ணியிருக்கோம். அதே போல் நம்ம டெய்லி ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் வீக் கிட்ட ப்ராப்பராக ஃபாலோ பண்ணியிருப்போம். பட் ஏதோ சம் ரீசனால் one or two days work out miss பண்ணியிருப்பீங்க. Plus one or two days நம்ம ஜங்க் ஃபுட் எடுத்துக்கலாம் டிசைட் பண்ணியிருப்பீங்க, அதே மாதிரி ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. Then again four five days work out plus ஹெல்த்தியான ஃபுட் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. பட் ஆனால் அதுக்கப்புறம் அதை மறந்தே இருப்பீங்க. இதற்கு காரணம் சோம்பேறித்தனம், டைம் இல்லை, வேறு ஒர்க் இருக்குது, முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. பட் இங்கே தான் ஆக்சுவலாக law of attraction ஒர்க் ஆகுது. உங்களோட எண்ணங்கள் தான் இங்கே செயல்களாக மாறுது. நீங்கள் முடியும்னு நினச்ச அன்றைக்கி எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிட்டிங்க. பட் ஆனால் முடியாதுன்னு நினச்ச அன்றைக்கி வேறு சில காரணங்கள் நிறைய முன் வச்சு அதை நீங்கள் செய்யாமல் விட்டுட்டீங்க. நம்ம ஒவ்வொருத்தரோட லைஃப்லையும் நம்ம எதை ரொம்ப டீப்பாக நினைக்கிறோமோ அதுதாங்க எண்ணங்களாக மாறும், அதுதான் செயல்களாக மாறும். உங்கள் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காச்சும் மார்னிங் ஃபைவ் ஏஎம் மேரேஜ் வச்சிருந்தாலோ, இல்லை மார்னிங் ஃபைவ் ஏஎம் வெளியூருக்கு ஏதோ பஸ் புக் பண்ணியிருந்தீங்கனாலோ, இல்லை ட்ரிப் போகிற மாதிரி ஃபைவ் ஏஎம்க்கு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்களோ அலாரம் வைப்பீங்க. பட் நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா, மோஸ்ட் ஆஃப் the time அந்த ஃபைவ் ஏஎம் முன்னாடியே நீங்கள் எழுந்திருப்பீங்க. சம்டைம்ஸ் ஷாக்காக இருப்பீங்க, எப்படி ஷார்ப்பாக நம்ம ஃபைவ் ஏஎம் கிட்ட எழுந்திரிச்சோன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனுங்க.
நீங்கள் நினைக்கிறது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் ஒரு ஃப்ரீக்வன்சியாக சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த ஃப்ரீக்வன்சி நமக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறத பொறுத்து தான் அது நமக்கு இருக்குது.
இப்போது நைட் டைம் ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்காக நீங்கள் யாராவது உங்கள் தெரிஞ்ச நபரையோ இல்லை ஒரு இடத்துக்கு
போக வேண்டிய சூழ்நிலை வரப்போ அட்ரஸ் மட்டும்தான் இருக்குது, ரூட் உங்ககிட்ட இல்லைன்னா போகணும்னு நம்ம மனசில் நினச்சிருந்தோம்னா கண்டிப்பாக அந்த வெஹிக்கலோட லைட்டு மட்டுமே வச்சு எப்படியாவது இந்த ரூட்டை சர்ச் பண்ணி அட்ரஸ் விசாரித்து பொறுமையாக கூட நம்ம அங்கே இடத்த போய் சேர்ந்துருவோம். பட் ஆனால் நம்ம மனசில் நம்மக்கிட்ட ரூட்டும் இல்லை, மேப்பும் இல்லை, எப்படி நம்ம அங்கே போய் சேர்றதுன்னு நம்ம நினச்சப்பவே நம்ம அங்கே போக முடியாதுன்னு மனசில் டிசைட் பண்ணிட்டோம். ஏன்னா போகணும்னு நினச்சப்போ நீங்கள் கண்டிப்பாக எப்படி ஒன்று ஒரு வழியாக போகணும்னு நினச்சி போயிட்டீங்க. பட் ஆனால் போக எப்படி போகிறதுன்னு சொல்லி யோசிச்சு அந்த டைமே நீங்கள் போக முடியாதுன்ற அளவுக்கு நீங்களே பண்ணிட்டீங்க. ஆனால் இந்த law of attraction ஒரு சிலருக்கு ஒர்க் ஆகாது. அதுக்கான மெயின் ரீசன் என்னென்னா அவங்களோட நெகட்டிவ் தாட்ஸ். இந்த law of attraction positive தாட்ஸ்க்கு எப்படி ஒர்க் ஆகுது, நெகட்டிவ் தாட்ஸ்க்கு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட பார்த்துடலாம். இப்போ ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரே கிளாஸில் படிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே எக்ஸாமுக்கு ஃபைவ் டேஸ் லீவ் விட்றாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் வந்துட்டு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சாப்டர் படித்து ஃபைவ் சாப்டருமே ஃபைவ் டேஸில் முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிடுறான். பட் செகண்ட் ஸ்டூடெண்ட் வந்துட்டு சரி இன்னும் அஞ்சு நாள் இருக்குது, நம்ம லாஸ்ட் டூ டேஸ் படிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் த்ரீ டேஸுமே ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறதுக்கும் கேம் விளையாடுறதுக்கும் வேஸ்ட் பண்ணிட்டு லாஸ்ட் டூ டேஸுமே ஒன் டே ஃபுல்லாக மறுபடியும் விளையாட ஆரம்பிச்சான். மீதி ஒன் டே மட்டும் படிக்க ஆரம்பித்தான். அந்த ஒன் டேலையும் சரியாக படிக்க முடியாமல் இன்னும் டைம் கம்மியாக இருக்குது, படிக்க முடியலையே, பாஸ் ஆகாமா ஃபெயில் ஆகுமான்றது அவன் எண்ணமாக இருந்தது. அண்ட் ஃபைனல் அவுட்கம் உங்களுக்கே தெரிஞ்சது தான். படித்த பையன் பாஸ் ஆகிட்டான், படிக்காத பையன் ஃபெயில் ஆகிட்டான். இது மேபி உங்களுக்கு சிம்பிளாக யூஸ்வலாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். பட் ஆனால் இங்கே தான் law of attraction ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம எது நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதுதான் நடக்குது இங்கே. படிக்கணும்னு நினச்சதுனால அவன் அதுக்கேற்ற மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணான், படித்தான், பாஸ் ஆகிட்டான். பட் ஆனால் இன்னொருத்தன் வேணாம், நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சிட்டு படிப்பை கடைசியில் படிக்க முடியாமல் ஃபெயில் ஆகிட்டான். ஸோ இதே கான்செப்ட் தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே மூலதனம். நம்ம எது நினைக்கிறோமோ அது மட்டும் தான் நடக்கும். அது நடக்கிறதுக்கு முழு காரணம் நம்ம தான். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஏதோ ஒரு வரியில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும்.
விடாமுயற்சியுடன் நல்லதே எண்ணுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.